ஏடங்காருங்க காரி மங்கா சுங்கா மவுசுக்காரி.
ஆமா.
ஏடங்காருங்க ரவுட்டு காரி மங்கா சுங்கா மவுசுக்காரி மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்பு கொஞ்சம் கேளடி புள்ளே, மணமேல்குடி ஊருக்குள்ளே என் மதிப்பு கொஞ்சம் கேளடி புள்ளே.
ஆஹா. ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்ச பெத்த அகத்துக்கிறே.
எப்படி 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 ஆ ஓ
ஏ அள்ளுகிற ஏ மல்லிகிற ஏ அள்ளுகிற மல்லிகிற அச்ச பெத்த அகத்துக்கிற வக்கனையா உனக்கு வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வச்சு என்னையா பக்குவமா பார்க்கணும்டா.
ஆ வாடாயா செல்லம்.
உனக்கு வக்கனையா சமைச்சு வச்சு என்னையா பக்குவமா பார்க்கணும்டா.
ஆமோ ஏக்க மகள சரணம் அடி மக்கடியும் வரணும். வெயிட்டு ஏக்க மகள சரணம் அடி மக்கடியும் வரணும். மாமா மகள மயிலே மயிலே மச்சானுக்கு அல்லா சொல்லடி மயிலே மயிலே. மாமா மகள மயிலே மயிலே மச்சானுக்கு அல்ல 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 அல்லோ.
என்னவா மச்சானுக்கு இங்கிலீஷ் தூக்குது?
என்ன இளவு எல்லாம் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேலே கீழே ஏறுது இறங்குது, மூச்சு தாண்டா செல்லம்.
என்ன செல்லம் பார்த்து செல்லம், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிரும்.
ரைட்டு. அதனால
அதனால உங்க லவ்ஸ்லாம் இன்னைக்கு மேடைக்கு முன்னாடியே ஓரங்கட்டி வச்சுட்டு வந்திருக்க எங்க அத்தைகளுக்கு, எங்க மாமன்களுக்கு, எங்க மாமியார்களுக்கு, எங்க மாமனார்களுக்கு, என் மச்சான்களுக்கு,
வச்சுட்டு அக்கா தங்கச்சின்னு ஒரு ஆளும் இல்ல
நோ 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 எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
சொல்லிட்டா போச்சு. ஐயா வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, கூடும் சபையோரே குணத்துல பெரியோரே, கூடும் சபையோரே குணத்துல பெரியோரே. வந்தனமா ஐயா வந்தனமா ஐயா வந்தனம் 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 வந்தனமா வந்தனமா வந்தனம் வந்தசனமல குந்தன வந்தனமா வந்தன வந்தசனமல குந்தன. வரும் பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தானம், வரும் பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தானம். சந்தனத்தை ஐயா சந்தனத்தை ஐயா சந்தன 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 சந்தனமோ சந்தனத்தை பூசுகிறீங்க சந்தோஷமா பாருங்க, சந்தனத்தை பூசுகிறீங்க சந்தோஷமா பாருங்க.
வெத்தலதால போடுங்க வீசிர் இருந்தா வீசுங்க, வெத்தலதால போடுங்க வீசிர் இருந்தா வீசுங்க. வெத்தலையா வெத்தலை இது நம்புதார வெத்தலை, வெத்தலையா வெத்தலை இது திருவாரூர் வெத்தலை. வாங்கி வந்த ஒத்தையல வாங்கி கூட வந்தல, வாங்கி வந்த ஒத்தையல வாங்கி கூட வந்தல. நீங்க வெத்த பிள்ளை நானுங்க. நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. ஏ மொட்டை நிப்பாட்டு. சாரிங்க சாரிங்க.
என்னாச்சு என்னாச்சு?
இல்ல இல்ல,
வேட்டுக்குள்ள பூரா போயிடுச்சா?
ஆமா பூரா பூந்துருச்சு. அவன் அடிக்க வர்றேன் பூரா பூந்துருச்சான்.
ஐயோ,
இல்லண்ணே உங்களை என்ன நீங்க உட்காருங்கண்ணே. அந்த அவர் அந்த பின்னாடி இருக்காரு பாருங்க. போட்டனா பொட்டி கலண்டுரும், பொட்டி கலண்டுருண்டா உனக்கு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஐயோ ஐயோ வேணும் இத்த தண்டியா இருக்கேன் நான் சும்மா சொல்லேன். உங்களை இல்ல அந்த பின்னாடி நிக்கிறாரு பாருங்க. அடிச்சா மண்டை மண்டை. என்னடா எல்லாம் அடிக்க வர்றீங்க? என்ன மஞ்சா நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா? எல்லாம்
இது உனக்கு தேவையா? பேசாம நின்னு பாட வேண்டியதானே.
என்ன வாட வேண்டியதானே ஓட வேண்டியதானே?
சரி வா.
எதுக்கு நிப்பாட்டேன்னு முதல்ல கேளு.
எதுக்கு நிப்பாட்டினீங்க?
காரணம் இல்லாம அந்த நண்டு பாலா நிப்பாட்ட மாட்டேன்.
ஆமா ஆமா
இங்க இங்க வந்திருக்கிறது யார் என்னங்கிறது நமக்கு தெரியும்.
தெரியும்.
தொடர்ந்து நான் ஒரு பத்து நாளா நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
எல்லா இளவும் எனக்கு தெரியும்.
ஆமா, எப்படி தெரியும்?
அவங்களுக்கு எப்படி தெரியும்? நாளை பின்ன அந்த ஊர்ல பேசிக்குவாங்க.
என்ன பேசிக்குவாங்க?
அந்த கோயில் நின்றுக்கிட்டு, இந்த முச்சந்தி நின்றுக்கிட்டு, அந்த கடற்கரையில் நின்றுக்கிட்டு, பக்கத்து ஊர் கிளவி நம்ம ஊர் கிளவி எல்லாம் சேர்த்து கும்மி அடிச்சு கும்பால் அடிச்சு பேசிக்குவாங்க.
நின்றுக்கிட்டு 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 என்ன பேசுவாங்க? அப்படி கேக்கும்.
பக்கத்து ஊர் கிளவி நம்ம ஊர் கிளவிட்ட கேட்கும்
அடியா இருளம்மா, உங்க ஊருக்கு யாரா kacheri பண்ண வந்தாங்களாமல்? அடியே ஆரடி வந்தது
ஆமா, கண்டிப்பா பேசுவாங்க.
அப்படின்னு கேட்கும்.
ஆமா, என்ன சொல்லும்?
நம்ம ஊர் கிளவி என்ன தெரியுமா சொல்லு?
அது யாரோ வந்தாங்கடி. அவங்க முவர கட்டையும் மூஞ்சி கட்டையும் எடுவட்ட பையன் ஒருத்தன் கையிலையும் கர்ச்சிப்பு கழுத்துலையும் கர்ச்சிப்பு, எதுல ஏன் கர்ச்சிப்பு கட்டலைன்னு தெரியலடி.
ஆமா,
ரெண்டு பாடைய கூட்டிட்டு வந்தாலும் வந்து குந்தாணி மாதிரி நின்றாளுங்கடி. அவளுங்க வர்றாங்கடி ஆட்டம் வளர்ந்த வேலைக்க யாரோ கழுத்து கார்த்தியாண்டி கழுத்து இருக்கிற மாதிரியே வந்து நின்றாடி அந்த ஆளு.
இப்படியா சொல்றது?
அவர் ஆட்டுக்கழுத்து அறுத்திருப்பாரோ?
எதுக்கு அவருக்கு பேரு அப்படி வந்திருக்கு?
எதுக்கு?
மாக்காப்பா எதுக்கு சும்மா காரணம் இல்லாமலாம் வைக்க மாட்டாரு.
ஆமா,
ஆளை பாத்தியா எப்படி இருக்காருன்ட்டு.
எப்படி இருக்காரு? கரு கருன்னு கருப்பு சிங்கம்.
ஏ கருப்பு சிங்கம், அடே ஆத்தாடி அப்படி சொன்னா உனக்கு ஆயிரம் ரூபாய் பேமெண்ட் ஏறிடுமா? இப்படியா சொல்றது? இன்னார் வந்தாக, இங்க இருந்து வந்தாக, அன்னார் வந்தாக, அங்க இருந்து வந்தாக, இந்தந்த ஊர்ல இருந்து வந்தாக அப்படின்னு சொல்லணுமா இல்லையா?
இன்னாரு வந்தாக, இங்க இருந்து வந்தாக, அன்னாரு வந்தாக, அங்க இருந்து வந்தாக, இந்த அந்த ஊர்ல இருந்து வந்தாக சொல்லணும்ல.
நம்ம சொன்னா தானே உங்களுக்கு தெரியும்.
சொல்லிடுவோமா?
சொல்லிடுவோமா? ஐயா kacheri நான் kacheri, இது நாட்டுப்புற kacheri, kacheri நான் kacheri, திரை இசை kacheri, kacheri நான் kacheri, நாட்டுப்புற kacheri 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 கழுத்து கார்த்தி kacheri.
பூரா kacheri
வணக்கம். kacheri kacheri கழுத்து கார்த்தி kacheri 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 கழுத்து கார்த்தி. ஏ வணக்கம் சொல்லுப்பா. ஏய் ஏய் நீ போப்பா. விஜய் மச்சான் பாட்டு பாடு வித்தியாசமான kacheri. விஜய் மச்சான் பாட்டு பாடு வித்தியாசமான kacheri. திவ்யா புள்ள பாட்டு பாடு தித்திப்பான kacheri. திவ்யா புள்ள பாட்டு பாடு தித்திப்பான kacheri. மிதுனே பாட்டு பாடு மிகச்சிறந்த kacheri. மிதுனே பாட்டு பாடு சோறு சோறு. ஸ்வேதா பொண்ணு பாட்டு பாடு தித்திக்கும் kacheri. ஸ்வேதா பொண்ணு பாட்டு பாடு தித்திக்கும் kacheri. நண்டு பாலா நான் தான் நண்டு பாலா எங்க நண்டு பாலா பாட்டு பாடு நல்லதொரு kacheri. நண்டு பாலா பாட்டு பாடு
நல்லதொரு kacheri.
தவுளு நாலு தவுளுங்க கலையார் கோவில் தவுளுங்க. தவுளு நாலு தவுளுங்க விக்கி மச்சான் தவுளுங்க. தபேலா தபேலா புதுக்கோட்டை தபேலா. தபேலா தபேலா தியாகு அண்ணே தபேலா. கீபோர்டு நான் கீபோர்டு கீரனூர் கீபோர்டு. கீபோர்டு நான் கீபோர்டு ஆரோணண்ணே கீபோர்டு. ஃப்ளூட்டுனாலும் ஃப்ளூட்டுங்க ஃப்ளூட்டுனாலும் ஃப்ளூட்டுங்க திருச்சியில ஊட்டுங்க. ஃப்ளூட்டுனாலும் ஊட்டுங்க அரவண்ண ஊட்டுங்க. பேடுனாலும் பேடுங்க புதுக்கோட்டை பேடுங்க. பேடுனாலும் பேடுங்க மொட்டை தீவரோட பேடுங்க. நாதஸ்வரம் யாரு கேளுங்க நம்மூரால ஜெய காத்துங்க. எங்க பாட்டுல விலை இருந்தா கண்டுக்காதீங்க. திருடா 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 திருடா.
பரமசைனா எந்த ஊரு பக்கவங்க சிங்கப்பூரு. பரமசைனா எந்த ஊரு பக்கவங்க சிங்கப்பூரு. பாருகேளு நாங்க வந்த இப்போ இந்த ஊரு. பாருகேளு நாங்க வந்த இப்போ இந்த ஊரு.
டேயமைனா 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 டேயோலோசை டேயமைனா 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 டேயோலோசை டேயமைனா டேயோலோசை டேயமைனா டேயோலோசை டேயமைனா டேயோலோசை.
கைதட்டி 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 கைதட்டி.